Hello வணக்கம் நண்பா, welcome to variety funtime. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழு லட்ச ரூபாய்க்கு மூணு பெட்ரூம் மற்றும் பல வசதிகளோடு இருக்கக்கூடிய இந்த வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏழு லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம இது பார்க்க போகிறோம். ஓனர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொந்தமாட்டு ஒரு வீடு வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கனவுகளோடி தெரியக்கூடியவங்களுக்கான ஒரு வீடு தான் இது. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கேரளாவில் சேர்த்தலாங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்குது. இது எல்லா வசதிகளோடும் நல்ல அழகாட்டும் பண்ணியிருக்காங்க. ஏழு லட்ச ரூபாய்க்கு கேரளா ஸ்டைலில் கட்டியிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நீளமாட்டு போட்டிருக்கக்கூடிய அந்த வராண்டா தான் இந்த வீட்டோட ஹைலைட்டு. செலவு குறைக்கிறதுக்காக பழைய வீடுகளில் இருந்து எடுத்த ஜன்னல் கம்பிகளை தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. காங்கிரீட் தூணில் டெக்ஸ்ட் ஒர்க்கு செய்து அதை இன்னும் அழகுபடுத்தியிருக்காங்க. பழைய ஜன்னலும் டோரும் வாங்கி இதில் இந்த வீட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
ഇത് നമ്മൾ ചെറിയ ചിലവ് കുറഞ്ഞ രീതിയിലുണ്ടാക്കിയൊരു ഒരു പെരയാണ്. എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ പഴയ സാധനങ്ങളും പിന്നെ സാമ്പത്തികമായിട്ട് ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടുള്ളത് കാരണം ചെറിയ രീതിയിലുള്ള പരിപാടിയാണ് ഉദ്ദേശിച്ചത്. പിന്നെ ഇവിടുത്തെ കൂട്ടുകാരന്മാരും നാട്ടുകാരൊക്കെ ശരിക്കും സഹകരിച്ച് അതുമല്ലാണ്ട് നമുക്ക് സാധനങ്ങളെല്ലാം നമ്മുടെ മുറ്റത്ത് വരികയും ചെയ്യുമായിരുന്നു. പിന്നെയെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഓടാണ് കംപ്ലീറ്റ് ഇട്ടിരിക്കുന്നത്. ഡ്രസ്സ് വർക്ക് ചെയ്തിട്ട് ഓടാണ് ഇട്ടിരിക്കുന്നത്. അത് കാരണം നല്ല സുഖമാണ് കിടന്നുറങ്ങാനായിട്ട്. പിന്നെ ഫ്രണ്ടിൽ ടൈലിട്ടിരിക്കുന്നതും അതും കുറഞ്ഞ ചിലവിലാണ് ഇട്ടിരിക്കുന്നത്. ശരിക്കും എൻ്റെ ഒരു അഭിപ്രായം എന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ നമ്മളൊരു നാല് പേര് താമസിക്കാൻ പറ്റിയൊരു വീട് സാധാരണക്കാർക്ക് ഏറ്റവും ചിലവ് കുറഞ്ഞ രീതിയിലുള്ള വീടാണ്. അത് നമ്മളൊരു സാധാരണ ഒരു മേശിരിമാരെ കൊണ്ടോ അല്ലെങ്കിൽ നമ്മുടെ ഐഡിയയിൽ അത് പറഞ്ഞു കൊടുത്ത് ചെയ്യിപ്പിക്കണം.
மெயின் டோரை திறந்து நம்ம உள்ளே ஏறின உடனே ஒரு சின்ன லிவிங் ரூம் தான் இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாட்டு ரொம்ப நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலை சுற்றி தான் பெட்ரூமும் கிச்சனும் எல்லாமே இருக்குது.
வீட்டுக்கு ஆகக்கூடிய செலவை குறைக்கிறதுக்காக வீட்டுக்கு பால் சீலிங் எதுவுமே பண்ணலை. எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த வீடு ஏழு லட்சம் ரூபாய்க்கு போன வருஷம்தான் வேலை முடித்து எடுத்தாங்க. இதுதான் இந்த வீட்டோட முதல் பெட்ரூமு, அதாவது மாஸ்டர் பெட்ரூம். இந்த கனவு வீட்டோட அடுத்த பெட்ரூம் இது. இந்த ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் வச்சுருக்காங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மூணாவது பெட்ரூமு. வீடு கட்டுறதுக்கு தேவையான சாதனங்கள் எல்லாம் அந்த வீட்டு பக்கத்திலே வந்து இறக்கி வச்சதுனாலையும் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் உள்ள தொழிலாளர்கள் கிடைச்சதுனாலையும் தான் இந்த வீடு கட்ட செலவு குறையிறதுக்குள்ள காரணம். பட்ஜெட் வீடுகளுக்கு மார்க்கெட் ஏறிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிப்பட்ட குறைஞ்ச செலவில் உள்ள வீடுகள் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதை கொடுக்குது.
പുതുതായിട്ട് വീട് വെക്കാനുള്ളവർക്ക് പറയാനുള്ളതെന്ന് വെച്ചാൽ നമ്മൾ ആഡംബരത്തിൻ്റെ പുറകെ പോകരുത്. ഇതുപോലെ ചെറിയ ലോ ബഡ്ജറ്റായിട്ടുള്ള വീടുകൾ വെക്കുക.
பட்ஜெட் வீடுகளை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிப்பட்ட குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள வீடுகள் நமக்கு வந்து கை கொடுக்குது.
இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் உள்ள வீடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.